தமிழகத்தில் ஆளும் கட்சியான திமுக ஓரணியில் தமிழ்நாடு என்ற பெயரில் ஒரு உறுப்பினர் சேர்க்கை இயக்கத்தை நடத்தியது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிகழ்வின் போது பொதுமக்களிடம் இருந்து ஆதார் எண்கள் உள்ளிட்ட தனிப்பட்ட தகவல்களை கேட்கப்பட்டதோடு அந்த அடிப்படையில் வாட்ஸ்அப்பில் அல்லது மெசேஜ் மூலமாக வரும் ஓடிபி எண்ணையும் திமுகவினர் கோருகிறார்கள் என்ற புகார்கள் எழுந்தன. இந்த பரபரப்பான சூழ்நிலையில் மதுரை உயர்நீதிமன்றம் அமர்வு இந்த செயலை நிறுத்த உத்தரவு பிறப்பித்துள்ளது. சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்தைச் சேர்ந்த ராஜ்குமார் என்பவர் இந்த விவகாரம் தொடர்பாக உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் பொதுநல மனு ஒன்றை தாக்கல் செய்தார். அவரது மனுவில் திமுகவினர் வீடு வீடாக சென்று மக்கள் அனுமதி இல்லாமல் சுவர் ஒட்டிகளை ஒட்டுகிறார்கள், ஆதார், வாக்காளர் அட்டை, வங்கி கணக்கு விவரங்கள், செல்போன் எண்கள் உள்ளிட்ட தனிப்பட்ட தகவல்களை கேட்கிறார்கள் என்றும் அவர் கூறினார். மேலும் இந்த தகவல்களை வழங்க மறுத்தால் அரசு வழங்கும் நலத்திட்டங்கள் நிறுத்தப்படும் என்றும் மிரட்டியதாகவும் அவர் கூறியுள்ளார். மனுவில் மேலும் தெரிவிக்கப்பட்டதாவது, சில இடங்களில் வீட்டு பெண்கள் எதிர்ப்பு தெரிவித்த போதும் அவர்கள் பெற்று வரும் மகளிர் உரிமை தொகை நிறுத்தப்படும் என்ற துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கியுள்ளனர். மேலும் இதன் ஆதாரங்கள் மற்றும் வீடியோ பதிவுகள் வழக்கறிஞர் மூலம் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டன. இந்த விவகாரத்தில் மக்கள் விருப்பமின்றி கட்டாயமாக திமுகவில் உறுப்பினராக சேர்த்தல் எனும் அரசியல் நோக்கமுள்ள செயல் நடைபெறுவதாகவும் கூறப்பட்டுள்ளது. இந்த வழக்கு நீதிபதிகள் எஸ் எம் சுப்பிரமணியம் மற்றும் ஏ டி மரியா கிளக்ட் ஆகியோர் அமர்வில் விசாரணைக்கு வந்தபோது நீதிமன்றம் ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்பியது. ஓடிபி எதற்காக கேட்கிறார்கள்? காவல்துறையினர் ஏற்கனவே இதுபோன்ற தகவல்களை பகிர வேண்டாம் என்று அறிவுறுத்தி இருக்கையில் ஏன் இது தொடரப்படுகிறது என கேட்டனர். இதனைத் தொடர்ந்து நீதிமன்றம் திமுகவிற்கு இடைக்கால உத்தரவு வழங்கி ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தின் கீழ் உறுப்பினர் சேர்க்கை நடைபெறலாம், ஆனால் ஓடிபி பெறக்கூடாது என தடை விதித்தது. மேலும் இந்த விவகாரத்தில் மத்திய அரசும் மாநில அரசும் இந்திய தேர்தல் ஆணையமும் பதில் மனு தாக்கல் செய்ய உத்தரவிடப்பட்டது. மேலும் வழக்கு இரண்டு வாரங்களுக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இந்த தீர்ப்பு இந்திய அரசியலில் தனிநபர் தகவலின் பாதுகாப்பு மற்றும் அரசியல் கட்சிகளின் செயல்பாடுகள் தொடர்பாக முக்கியமான சட்டவியல் மற்றும் குடிமக்கள் உரிமைகள் பற்றிய விவாதத்தை கிளப்பியுள்ளது. தனிப்பட்ட தகவல்களை அரசியல் நோக்கங்களுக்காக சேகரிப்பது மிகப்பெரிய சட்டவிரோத நடவடிக்கையாகும் என்பதை நீதிமன்றம் வலியுறுத்தியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தமிழக சட்டமன்ற தேர்தலின் போதும் இதே குற்றச்சாட்டு திமுக மீது எழுந்தது. மீண்டும் இதே செயலை திமுக செய்து வருவது பொதுமக்களிடையே பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. தேர்தலில் வெற்றி பெற எந்த எல்லைக்கும் திமுக செல்லும் என்பதற்கு இதுவே உதாரணம் என்று அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்து வருகிறார்கள்.